இன்றைக்கு எல்லா பாவத்தையும் கொண்டு வர்றது பிசாசு நம்ம நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. அவனுடைய தூண்டுதல் இருக்கும். மற்ற மாதிரி மனிதர்களுக்கு அந்த பாவத்தை வெறுக்கக்கூடியங்கிற விருப்பம் இருக்காது. செஞ்சுக்கிட்டே இந்த பன்றி, இப்போ நான் மெசேஜ் கொடுக்க வர்ற வழியில தான் நிறைய பன்றிகளை பார்த்தேன். அப்படி வாடை, கிட்ட நிற்கவே முடியாது, அவ்வளவு வாடை அடிக்குது. ஆனால் அந்த பன்னிகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னா அந்த வாடைக்குள்ளே, அந்த சாக்கடைக்குள்ளே கடந்து அசிங்கங்களை தின்னுட்டு கிடக்குது. இதே மாதிரி தான் அநேக மனிதர்கள் நாட்கள் இருக்கிறாங்க. பாவம்னு தெரியும், வெளியில் வர மாட்டாங்க. அசிங்கன்னு தெரியும், வாடன்னு தெரியும், அதெல்லாம் செத்த கிரியைகள்னு தெரியும். ஆனால் அதை விட்டு வெளியில வர்றதுக்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லாது இல்லை. இந்த ஆதாம் என்ன ஏவாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த சர்ப்பத்தின் மேலே பழிய சாட்டுறாங்க. இன்னைக்கு அநேக பிசாசுகள் மேலே அவர்களுக்கு அந்த பாவத்திலேருந்து வெளியில வர முடியாது, விருப்பம் இல்லை. வர முடியாதுங்கிற, வர முடியும்னா முடியும், ஆண்டு வர வைப்பாரு. எவன் ஒருத்தன் மனஸ்தாபத்தோடு தேவ சமூகத்துல போய் எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை தரணும்னு உட்கார்ந்தாம்னா அவனுக்கு அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருவாரு. இன்றைக்கு நிறைய கள்ள கிறிஸ்தவர்களுக்கு இப்ப என்னன்னா விடுதலை வேண்டாம், மன்னிக்கப்படணும், பாவம் மன்னிக்கப்படணும், ஆனால் விடுதலை வேண்டாம் எங்களுக்கு. இப்படித்தான் அநேகர் இருக்கிறாங்க. குடிப்பேன், ஆனா குடிச்சுக்கிட்டு போய் ஆண்டவர் சமூகத்துல உட்காரு, ஆனா நான் கேட்கறத பெற்றுக்கொள்ளணும். இந்த பாவத்தை வந்து வெளியில வரணுங்கிறது இல்லை.